Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் சுண்டைக்காய் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் சுண்டைக்காயை வச்சு நிறைய ரெசிபிஸ் அப்லோடு பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இந்த சாம்பார் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சாம்பார் செய்ய ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பை ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பருப்பை ஊற வச்சு சேர்க்கும்போது சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டுட்டு மிதமான தீயிலேயே ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பருப்பு வெந்து வரட்டும், அதுக்குள்ளே நம்ம சாம்பார் தாளிச்சிக்கலாங்க. இந்த சாம்பார் செய்ய நான் இன்றைக்கி இரநூறு கிராம் அளவுக்கு சுண்டைக்காய் எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நாலு நாளாக கீறி வச்சுருக்கேங்க. இதை கட் பண்ணணும், அந்த விதையெல்லாம் எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த விதையோடு சேர்த்தே தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சுண்டைக்காயை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி எடுத்துருங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய சுண்டைக்காயோட பச்சை வாசனை முழுமையாக போயிட்டு ஓரளவுக்கு நல்லா வெந்து நிறம் மாறி வரணுங்க. அது வரைக்கும் இதை நல்லா வறுத்துக்கோங்க. இது முழுமையாக வறுபட்டு வர்றதுக்கு நமக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் போல் எடுக்கும். பாருங்கள், நம்ம சேர்த்த சுண்டைக்காய் நல்லா நிறம் மாறி வந்திருக்கு. அந்த தோலெல்லாம் நல்லா சுருங்கிட்டு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை அப்படியே வச்சுருங்க, இருக்கட்டும். இப்போ சாம்பார் தாளிக்க ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து பொரிய விட்டுருங்க. கடுகு பொரிஞ்சதும் இது கூட ஒரு பத்து சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணினது, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை முழுமையாக போயிட்டு நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. வெங்காயம் முழுமையாக வதங்கினதும் இதில் மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்குங்க. கூடவே தேவையான அளவு உப்பு, நான் ஒன்றரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த தக்காளி நல்லா வெந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி குழையணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க, நல்லா வெந்து வந்தாலே போதும். பாருங்கள், தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட காய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு முருங்கைக்காவை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கேரட் தோல் சீவி கட் பண்ணினது, ஒரு அஞ்சு பீன்ஸ் கட் பண்ணினது சேர்த்துக்கிறேன். காய் வந்து உங்களோட விருப்பம்தாங்க. உங்கள்கிட்ட என்ன காய் இருக்கோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் இது கூட இன்னும் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. அந்த காயோட பச்சை வாசனை போயிட்டு கொஞ்சம் சாஃப்ட் ஆகட்டும். பாருங்கள், காய் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற சுண்டைக்காயை சேர்த்துருங்க. இது கூடவே ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது வீட்லேயே ரெடி பண்ணதுங்க. உங்ககிட்ட இது இல்லைன்னா நீங்கள் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தனி மிளகாய் தூள், மல்லித்தூள் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதான் பாருங்கள், நம்ம சேர்த்த காய் மசாலா எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு காய் எல்லாமே நல்லா வேகிற அளவுக்கு இதை குக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டுருவோம். மூடி போட்டுட்டு மிதமான தீயிலேயே ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கு வேக வச்சுருங்க.
பாருங்கள், ஒரு ஏழு நிமிஷம் போல் ஆயிருக்கு. நம்ம சேர்த்த காய் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. தண்ணியும் பாருங்கள் ஓரளவுக்கு நல்லா வற்றிட்டு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ இது கூட நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய பருப்பை சேர்த்துருங்க. கூடவே ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்துகிட்டு அதை ஒரு கப் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஃப்ளேவருக்காக ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு திரும்பவும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த புளியோட பச்சை வாசனை எல்லாமே முழுமையாக போகணும். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. சாம்பார் நல்லா கொதிச்சுட்டு கன்சிஸ்டன்சியும் பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள். மீடியமான திக்னஸில் இருக்குது. உங்களுக்கு சாம்பார் நல்லா திக்காக இருந்தால் பிடிக்கும் அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுருங்க. இப்போ இதில் கடைசியாக பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்துட்டு இதை நம்ம ஸ்டவ்லேருந்து எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சுண்டைக்காய் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் சுண்டைக்காய் சாம்பார் செஞ்சு கொடுங்க. கொஞ்சம் கூட கசப்பு இல்லாமல் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.